வணக்கம் நண்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். கடகராசி காலபுருஷ தத்துவத்துல 4வது ராசியா வரக்கூடியது. பெரும்பாலும் இது ஒரு நீர் ராசி, ரெட்டப்படை ராசின்னு சொல்லுவாங்க. பெண் ராசியும் கூட. அதிபதியா இருக்கக்கூடிய ஒரு சந்திர பகவான் தான். இதனால இயல்பாவே மதிநுட்பம் வாய்ந்தவங்களா, இரக்க குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. மற்றவங்களை துன்பங்களை கண்டு உதவக்கூடியவங்களாகவும் இருப்பாங்கன்னு சொல்லலாம். கடின உழைப்பாளிகளும் இவங்க தான். என்ன ஒண்ணு கொஞ்சம் பிடிவாத குணங்கிறது இருக்கும். ஆனா கடவுள் மேல அதிகப்படியான பக்தி கொண்டவங்களா, துணிச்சல் உள்ளவங்களா இருப்பாங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தோட 4ஆம் பாதம், பூசம் நட்சத்திரத்தோட 4ஆம் பாதமும் ஆயில்யம் நட்சத்திரத்தோட 4 பாதங்களும் அடங்கியிருக்கக்கூடிய ராசின்னு சொல்லலாம். பெரும்பாலுமே இது இதயத்தை குறிக்கக்கூடிய ஒரு சரராசியாக அமைஞ்சிருக்குது. இயல்பாவே அழகானவங்களா, அன்னதானம் செய்யறதுல விருப்பம் கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே மதிநுட்பம் சிறந்து இருக்கிறதால எல்லா வகையிலும் உங்களால் சிறந்து விளங்க முடியும். கூடவே தலைமை பண்புங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். சந்திரன் ராசி அதிபதியாக இருக்கிறதால எல்லாருமே கவர்ந்திருக்கக்கூடிய முகத்தோற்றத்துக்கும் அழகான கண்களுக்கும் சொந்தக்காரங்களா அமைஞ்சிருப்பாங்க. குழந்தை வாழ்க்கைங்கிறது உங்கள் வாழ்க்கையில தாமதமாக இருந்தாலுமே குழந்தைகளால் நல்ல நிலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நீங்கள் எப்போதுமே உங்களுடைய குலத்தொழில் செஞ்சுட்டு வரப்ப நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் கடன் வாங்குறதும் கடன் கொடுக்கறதையும் தவிர்த்துட்டு வந்தாவே போதும், உங்கள் வாழ்க்கையில என்றைக்குமே நல்ல பலன் தான். அதே மாதிரி ஜாமீன்கிறது மற்றவங்களுக்கு போடக்கூடாது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எங்கே இருந்தாலுமே நல்ல உத்தியோகம் தேடி வரக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்துமே கடக ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். கடந்த சில காலமாகவே உங்கள் குடும்ப வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமை இருக்குதுன்னு சொல்லியிருக்க முடியாது. நிறைய இழப்பாக இருக்கட்டும், உறவினர் வகையில் சிக்கலாக இருக்கட்டும், சகோதர ரீதியாக கூட மனசாபங்களை சந்திச்சிருப்பீங்க. இனி எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப அடிப்படையான விஷயம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். வாழ்க்கையில ஒரு புதிய துவக்கத்துக்கு உகந்த சிறந்த காலமாக அமைஞ்சிருக்குது. புதுசாக தொழில் தொடர்பு செய்யறது, புதிய வாய்ப்புகளை பெறது, இது எல்லாமே இந்த நேரத்தில் உங்களுக்கு வெற்றி கொண்டு வந்து தரும். பொருளாதார நிலை உங்களுக்கு உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு, கடன் பிரச்சனை தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்திலையுமே அமைதி நிலவக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து உடல்நலம் மேம்பட்டு மன அழுத்தம் குறையக்கூடிய நேரம். சமூகத்துல உங்க மதிப்பு அதிகரிக்கும். உதாரணத்துக்கு இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய விஷயத்துல உங்களுக்கு சிறப்பான நேரம். வேலையிலேருந்து கஷ்டப்பட்டு வரவங்களுக்கு எல்லாமே இந்த நேரத்துல நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான வேலை கிடைக்குன்னு சொல்லலாம். குடும்பத்திலையுமே மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய காலம். இனி இந்த வாரங்கள் மட்டும் இல்லை, இனி வரக்கூடிய காலம் எல்லாமே கடகராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றத்தை நீங்க பெற போறீங்க. நீங்க எதிர்கொண்ட பிரச்சனைகளிலிருந்து எந்த வகையில பாதிப்பு ஏற்பட்டதோ அதில் எல்லாமே உங்களுக்கு விலக்கு ஏற்படக்கூடிய நேரம். தொடர்ந்து நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. கூடவே சனி பகவானுடைய பார்வை இருக்கிறதால இந்த நேரத்துல எல்லா வகையிலுமே உங்களுக்கு சிறப்பான பலன் தான். ஆரம்பத்தில் பல எதிர்ப்பு நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருந்தாலுமே இறுதியில் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் தந்தை மகனுக்கும் பொறுத்த வரைக்குமே ஒரு கருத்து வேறுபாடுங்கிறது ஏற்பட ஆரம்பிக்கும். இது குடும்பத்தில் ஒரு சின்ன ஒரு மனக்கசப்பை ஏற்படுத்தலாம். மற்றபடி குடும்ப வாழ்க்கையில பெரிய அளவுக்கு பாதிப்புங்கிறது இல்லை. வேலை மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் வேலை மாற்றம், இடமாற்றம் மாதிரியான விஷயம் ஏற்படலாம். ஆரம்பத்தில் ஒரு வேலையை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சிரமமாக இருந்தாலுமே உங்களுக்கு இறுதியில் நன்மை பயக்கக்கூட வாய்ப்பு தான் அமைஞ்சிருக்குது. குழந்தைகளோட உடல் நலனில் இந்த நேரத்தில் கொஞ்சம் கவனம் எடுக்க பாருங்க. கல்வியில சின்ன சின்ன தடைகள் ஏற்படலாம். அதனால குழந்தைகள் மேலே ஒரு பார்வை இருக்கிறது நல்லது. பதவி உயர்வு இந்த நேரம் ஏற்படும். பொறுமையாக இருந்து உழைப்பு தொடர்ந்தீங்கன்னா வெற்றிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு வந்து சேரும்னு சொல்லலாம். வேலை ரீதியாக பார்க்குறப்ப கொஞ்சம் கூட வேலை செய்யக்கூடிய பணியாட்களோட கருத்து வேறுபாடு ஏற்படலாம். கொஞ்சம் பொறுமையாக இருக்க பாருங்க. மற்றவங்களை பற்றின விமர்சனங்கிறது இந்த நேரத்தில் வேண்டாம். சகோதரர்கள் நண்பர்கள் வகையில் இந்த நேரம் சின்ன சின்ன இடையூறு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அவங்க நிலையிலுமே நீங்கள் கொஞ்சம் யோசிக்கிறது நல்லது. கடன் தொடர்பான பிரச்சனைங்கிறது இந்த காலத்தில் உங்களுக்கு குறையக்கூடிய வாய்ப்பு. புதுசாக கடன் பெறக்கூடிய வாய்ப்பை தவிர்த்துட்டாவே போதும், இந்த காலம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். உங்களுக்கு இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே சின்ன சின்ன உடல்நல குறைபாடு ஏற்படும். தொடர்ந்து இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெருமாள் வழிபாடை செஞ்சுட்டு வர்றது நல்லது. முடிஞ்சா ஒரு தடவை திருவானைக்காவல் இருக்கக்கூடிய ஆலய தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. சனிக்கிழமை நாட்களில் சனீஸ்வர பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. இதனால நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயத்துக்கு போய் எல்தானம் செஞ்சுட்டு வர பாருங்க. ஏழை எளியவங்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, முதியவங்களுக்கு, திருநங்கைகளுக்கு நீங்கள் இந்த நேரத்தில் உங்களால் முடிஞ்ச உதவி செய்யக்கூடிய பட்சத்தில் இனி அடுத்து வரக்கூடிய காலம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமைன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்தில் குழப்பங்கிறது சின்ன சின்னதாக ஏற்படும். வாழ்க்கை துணையை கொஞ்சம் நீங்கள் புரிஞ்சுக்கிறது நல்லது. பொறுமையை கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப உத்தமமான விஷயம். குடும்ப விஷயத்தை முடிவெடுக்கிறப்ப இந்த நேரத்தில் மட்டும் மற்றவங்களுடைய, அதாவது மூன்றாம் நபரை ஈடுபடுத்தாதீங்க. உங்களுடைய குடும்ப வாழ்க்கைங்கிறது சிறப்பாக இருக்குது. இந்த நேரத்தில் பழைய விஷயங்களை பேசுகிறதோ விவாதம் செய்கிறதோ வேண்டாம். இது மன ஆரோக்கியத்துக்கு எடுக்கிறது மட்டும் இல்லாமல் குடும்ப வாழ்க்கையில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். தொடர்ந்து இந்த நேரத்தில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி வாழ்க்கை துணையோட ஆலோசனை கேட்டு நடக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் உங்களுக்கு வாழ்க்கை ரீதியான, வாழ்க்கை துணை ரீதியாக நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி வீட்டில் வயதானவர்கள் இருந்தால் அவங்கள கையாளுறது கொஞ்சம் இந்த நேரம் கடினமாக தான் இருக்கும். ஆனால் பொறுமையை காட்டுறது ரொம்ப அவசியம். குழந்தைகளுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. கல்வி ரீதியாக மட்டும் நீங்கள் கொஞ்சம் இந்த நேரம் எச்சரிக்கை கவனிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குதுன்னு சொல்லலாம். நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் வருமானம் உயரும்னாலுமே ஒரு பணத்தை உங்களால் சேமிக்க முடியாது. தொடர்ந்து இந்த நேரத்தில் உங்களுக்கு சுப செலவாக நீங்கள் எதுவாக இருந்தாலும் செஞ்சுக்கிறது நல்லது. வாழ்க்கை துணை குடும்பத்தினர் வழியில இந்த நேரம் உங்களுக்கு ஒரு ஆதரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு முதலீடு செய்கிறதா இருந்தால் கூட இந்த நேரம் உங்களுக்கு லாபம் கிடைக்கும்.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சூழ்நிலையை கருத்தில் எடுத்துக்கிட்டு இந்த நேரத்தில் நீங்கள் சேமிப்பை அதிகப்படுத்த பாருங்க. புத்திசாலித்தனமான முதலீடு செய்யறது தான் உங்களுக்கு இந்த நேரத்தில் நல்லது. அதே மாதிரி இந்த நேரத்தில் உத்தியோக ரீதியாக பார்க்குற வரைக்குமே புதுசாக வாய்ப்பு எல்லாமே வர ஆரம்பிக்கும். சரியாக பயன்படுத்திக்க பாருங்க. உத்தியோக மாற்றம் பற்றின சிந்தனை இந்த நேரம் கடகராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். கொஞ்சம் பொறுமையோடு செயல்பட்டீங்கன்னா இனி வரக்கூடிய காலத்தில் உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. உற்பத்தி துறையில் இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு தொழில் முன்னேற்றங்கிறது இந்த நேரத்தில் நம்பிக்கைக்குரிய ஒரு வாய்ப்பாக கிடைக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே எந்த துறையில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் நேர்மறை கண்ணோட்டத்தோட ஒவ்வொரு விஷயத்தையும் அணுகு பாருங்க. உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும். சம்பள உயர்வு நீங்கள் எதிர்பார்க்கிறபடி இந்த நேரத்தில் நீங்கள் எந்த முயற்சி செஞ்சாலும் கிடைக்கும். அதே மாதிரி கடின உழைப்புக்கு இந்த நேரத்தில் ஆரம்பத்தில் உங்களுக்கு ஒரு பலன் கிடைக்காது. ஆனால் இறுதியில் பலன் கிடைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். கல்வித்துறையில் இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு உங்கள் திறமை சிறப்பாக இருக்கிறதால நல்ல மாற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து தொழில் முயற்சி எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. தொழிலை விரிவாக்கம் செய்யக்கூடிய முயற்சிகளை மட்டும் இந்த நேரம் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. அதே மாதிரி கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்க எல்லாமே இந்த நேரம் நீங்கள் உங்களுடைய தொழில் வாழ்க்கையில கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெரிய பாதிப்புங்கிறது இல்லை. இந்த அஜீரண கோளாறு மாதிரி ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வந்து போகலாம். நல்ல ஆரோக்கியமான உணவு எடுத்துக்க பாருங்க. உடலை நீரேற்றம் வச்சிருக்க பாருங்க. மன அழுத்தம் இல்லாமல் இருக்கணும்னா யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மாணவர்களாக இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இது சிறப்பான நேரம். தொடர்ந்து கல்வியில முழு கவனம் செலுத்திட்டு இருந்து நீங்கள் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் அடையக்கூடிய வெற்றி இல்லாமல் அடையக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்தில் அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து ஆசிரியர்கள், பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கிறதால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான நேரம். பாடங்களை பொறுமையாக நீங்கள் படிச்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா பாடங்களையும் சரி, எல்லா தேர்வுகளையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. கடகராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் மூத்த சகோதரிகளால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இது வரைக்குமே தூக்க பிரச்சனை சந்திச்சவங்களுக்கு கூட இரவுல கண் விழிச்சு வேலை செஞ்சவங்களுக்கு எல்லாமே இனி நல்ல மாற்றம் உண்டாக போகுது. கண் பாதிப்பு எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஒரு சிலருக்கு வெளிநாட்டு யோகம் உண்டாகும். அதே சமயத்துல சொந்த பந்தங்களால ஒரு சின்ன சின்ன பிரச்சனைங்கிறது இல்லாமல் இருக்காது. மன கட்டுப்பாடோட செயல்பட்டீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம். புத்திசாலித்தனமா நீங்க இந்த காலத்துல செயல்பட வேண்டிய ஒரு அவசியம் இருக்குதுன்னு சொல்லலாம். அதே சமயத்துல பூர்வீக சொத்து ரீதியா நீங்க இந்த நேரத்துல முயற்சி செஞ்சீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மேலுமே கடகராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியா எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நாம இந்த பதிவுல பார்க்கலாம். புனர்பூசம் 4ஆம் பாதம் உடையவங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கிற இடத்துல இருந்து இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான உதவி கிடைக்கும். பண வரவும் தாராளமா இருக்கும். வீட்டுல இந்த நேரம் விருந்தினர் வருகை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து இந்த நேரத்துல பொது நிகழ்ச்சிகளில் நீங்க கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமைப்போகுதுன்னு சொல்லலாம். வாக்கு திறமை இந்த நேரம் சிறப்பா இருக்கிறதால பேச்சுவார்த்தை மூலமாகவே பல விஷயங்களை உங்களால் சாதிக்க முடியும். வாகன வசதி, நல்ல கல்வி கிடைக்கக்கூடிய நேரம் இந்த நேரம்னு சொல்லலாம். புதிய நண்பர்கள் இந்த நேரத்தில் கிடைப்பாங்க. புதிய நண்பர்களால் நன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே சமயத்தில் உணவு விஷயத்துல கவனமா இருக்கணும். அதாவது வெளி உணவுகளை தவிர்க்க பாருங்க. ஒரு சிலர் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே புதுசாக தொழில் முயற்சி செய்யலான்னு ஒரு ஆர்வம் இருக்கலாம். ஆனால் இந்த நட்சத்திரக்காரங்க இந்த வாரங்களை பொறுத்த வரைக்குமே புதிய முயற்சி வேண்டாம். இருக்கிற நிலையில தொடர்ந்து நீங்க சிறப்பாக செயல்பட பாருங்க. நல்ல மாற்றம் உண்டாக போகுது. இடைவிடாத வேலை செஞ்சுட்டு இருக்கிறதால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே உடல்ல ஒரு சோர்வுங்கிறது இருக்கும். தொடர்ந்து நீங்க இந்த நேரத்துல சரியான ஓய்வு எடுத்துக்கிறது நல்லது. தொடர்ந்து வெற்றிகரமான தொழில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கவலைங்கிறது வேண்டாம். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இனி உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரம். வண்டி, வன, பயிர், மன இது எல்லாமே லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமணம், சந்ததி விருத்தி ஏற்படக்கூடிய நேரம் இந்த நேரம்னு சொல்லலாம். மொத்தத்துல இந்த நேரத்துல அனுகூலமான பலன் வந்து சேரும். தந்தை வழி உறவுகள் இந்த நேரத்துல உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்தாலுமே உதவி கிடைக்காது. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம். புதுசா பதவி, பொறுப்பு எல்லாமே கூடி வரும். தொலைதூர பயணங்கள்ல நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கிறபடி தன வருமானம் கைக்கு வந்து சேரும். வந்த பணத்தை தர்ம காரியங்களுக்கு நீங்க செலவு செஞ்சு மகிழ போறீங்க. தொடர்ந்து இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே பெற்றோர்களால நன்மை உண்டாக போகுது. எந்த துன்பமும் உங்களை பாதிக்காது. தைரியத்தோட வாழ்க்கையில முன்னேறக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்குதுன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.